நியூசிலாந்திற்கு எதிரான ஒருநாள் போட்டியில் நூறாவது விக்கெட்டை கைப்பற்றி இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி அசத்தினார். குறைந்த எண்ணிக்கையிலான ஒருநாள் போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய மற்றும் சர்வதேச வீரர்கள் பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
குறைந்த ஒருநாள் போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய வீரர்களில் பட்டியலில் முகமது ஷமி முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஐம்பத்தி ஆறாவது ஒருநாள் போட்டியில் நூறாவது விக்கெட்டை ஷமி கைப்பற்றியதன் மூலம் இந்த சாதனையை அவர் நிகழ்த்தியுள்ளார். இர்ஃபான் பதான் ஐம்பத்தி ஒன்பது போட்டிகளிலும், சாஹிர் கான் அறுபத்தி ஐந்து போட்டிகளிலும், அஜித் அகர்கர் அறுபத்தி ஏழு போட்டிகளிலும், ஜவகல் ஸ்ரீநாத் அறுபத்தி எட்டு ஒருநாள் போட்டிகளிலும் நூறு விக்கெட்டுகளை கைப்பற்றி அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர். சர்வதேச அளவில் ஆப்கானிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் ரஷீத் கான் நாற்பத்தி நான்கு ஒருநாள் போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசைக்க முடியாத சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவின் மிச்சல் ஸ்டார்க் ஐம்பத்தி இரண்டு போட்டிகளிலும், பாகிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் சக்லைன் முஷ்டக் ஐம்பத்தி மூன்று போட்டிகளிலும், நியூசிலாந்தின் ஷேன் பாண்ட் ஐம்பத்தி நான்கு போட்டிகளிலும், ஆஸ்திரேலியாவின் பிரெட்லி ஐம்பத்தி ஐந்து போட்டிகளிலும் விளையாடி நூறு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கின்றனர். சர்வதேச அளவில் ஆப்கானிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் ரஷீத் கான் நாற்பத்தி நான்கு ஒருநாள் போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசைக்க முடியாத சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவின் மிச்சல் ஸ்டார்க் ஐம்பத்தி இரண்டு போட்டிகளிலும், பாகிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் சக்லைன் முஷ்டக் ஐம்பத்தி மூன்று போட்டிகளிலும், நியூசிலாந்தின் ஷேன் வான் ஐம்பத்தி நான்கு போட்டிகளிலும், ஆஸ்திரேலியாவின் பிரெட்லி ஐம்பத்தி ஐந்து போட்டிகளிலும் விளையாடி நூறு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கின்றனர். செய்திப்பிரிவு News 7 Tamil.